கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் Isaiah 36ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். கர்த்தர் நம்மை நிச்சயமாய் தப்புவிப்பார், இந்த நகரம் அசீரியா ராஜாவின் கையில் ஒப்பு கொடுக்கப்படுவதில்லை என்று சொல்லி எசேக்கியா உங்களை கர்த்தரை நம்ப பண்ணுவான், அதற்கு இடம் கொடாதிருங்கள் என்று ராஜா சொல்லுகிறார். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் அசீர் ராஜாவுடைய தளபதி ரப்சாக்கே சொல்லுகிறான். அவங்களுடைய இஸ்ரேல் ஜன எருசலேம் மக்கள்கிட்ட சொல்றான். எப்படி சொல்றான்? நீங்க வந்து எசேக்கியா ராஜா வந்து கர்த்தரை உங்க நம்ப பண்ணுவான், இந்த அசீர் ராஜா இந்த பட்டணம் அசீரிய ராஜாவின் கையில் ஒப்பு கொடுக்கப்படுவதில்லை அப்படின்னு சொல்லாரு. ஆனா நீங்க நம்பாதுங்க, நாங்க அதை பிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அதுல பாத்தீங்கன்னா அந்த அசீர் ராஜா ரப்சாக்கே சொல்லும் போது எசேக்கியா உங்களை கர்த்தரை நம்ப பண்ணுவான், கர்த்தரை நம்ப சொல்லுவான், நீங்க நம்பாதுங்க அப்படின்னு சொல்லுவான். ஆனா வேதத்துல பாத்தீங்கன்னா கர்த்தரை நம்பினா ஒருத்தர் கூட வெக்கப்பட்டு போனா கிடையாது, எந்த விஷயத்திலுமே கீழே வந்து போனா கிடையாது. கர்த்தரை முண்ட வச்சா நம்பினா ஒருத்தர் கூட அது எந்த அது அக்கினி சூளையா இருக்கட்டும், சிங்க கபியா இருக்கட்டும், எந்த சுச்சுவேஷன்லுமே வேதத்துல பாத்தீங்கன்னா இந்த உலக இயற்கையோ எந்த சுச்சுவேஷன் இருந்தாலுமே அதுல எண்டே கிடையாது. கர்த்தர் உண்மையா நினைச்சு நம்புனீங்கன்னா. ஆனா இதுல வந்து சொல்றாரு, அந்த அடுத்த அசீர் ராஜாவோட சனகெரிப் சொல்ற ரப்சாக்கே என்ன சொல்லும் போது, நீங்க எசேக்கியா வந்து உங்களை கர்த்தரை நம்ப பண்ணுவான், நீங்க நம்பாதுங்க அப்படின்னு சொல்லுவான். இவங்க சும்மா வந்து யுத்தம் பண்ணியிருந்தா கூட அது எப்படி தெரியாது. ஆனா இவங்க வாயின் வார்த்தையில கர்த்தருக்கு விரோதமான வார்த்தையை விட்டாங்க. இவன் கர்த்தரை நம்ப பண்ணுவான், நீ நம்பாதுங்கப்பா அப்படின்னு சொல்லும் பொழுது, நீ வேதத்தை படிச்சீங்கன்னா சில ஒவ்வொரு காரியத்துல வந்து அவங்க யுத்தம் பண்ணி ஜெயிச்சிருப்பாங்க, அவங்க யுத்தத்தை கூட கர்த்தர் வந்திருப்பாரு. ஆனா இதுல பாத்தீங்கன்னா இவன் கர்த்தருக்கு விரோதமாக பேசும்போது அங்க போத கர்த்தர் தூதனே அந்த இடத்துல வருவாரு. வந்து அன்னைக்கு நீங்க பார்த்து படிச்சீங்கன்னா ஒரே இரவில் 1,80,000 பேரை ஒரு தூதன் கொன்னு போடுறான். அதோட அவங்க எல்லாம் வெளியே மறுபடியும் அங்க போய் அவங்க ராஜாவை அவன் பையனை கொன்னு காரியம் முடிஞ்சிருது. எருசலேம் மேல யுத்தம் வரவே இல்லை. அப்ப பாத்தீங்கன்னா எருசலேம் சின்ன அந்த டைம்ல சுத்தி அவனுடைய அசிரிய படை வந்தாச்சு, இவங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது. அப்படிப்பட்ட சுச்சுவேஷன்லயுமே அந்த எசேக்கியாவுடைய பெரிய விஷயம் என்னன்னா கர்த்தரை நம்ப பண்ணது. நம்ம கண்டிப்பா கர்த்தர் இந்த இடத்துல நம்ம மீட்சி தருவார், காப்பாற்றுவார் அப்படின்னு சொன்னாரு, கர்த்தர் செஞ்சார். ஸோ நம்ம இந்த வேலையில கர்த்தர் எந்த சுச்சுவேஷன் இருந்தாலும் சரி நம்ம நம்பதுக்கு கர்த்தர்ட்ட கிருபை கேட்கணும். நம்ம பேசுவோம், நம்ம நம்பலானி. ஆனா ஒவ்வொரு சுச்சுவேஷன்லயுமே அவங்க சுச்சுவேஷன் அவங்க பெருசா இருக்கலாம், ஒரு வியாதியா இருக்கலாம், பொருளாதார கஷ்டமா இருக்கலாம். அந்த கஷ்டம் வரும்போது நம்ம அவ்வளவு நல்ல வசனம் படிச்சு விசுவாசமா இருப்போம். ஆனா சில விஷயத்துல நம்பிக்கை எல்லாம் சோர்ந்து போயிடும். அப்போ அதுல கர்த்தருடைய பலன் நம்மளால முடியாது. ஆனா கர்த்தர் பலன் தரும்போது நீங்க எல்லா விஷயத்துலயுமே நம்பிக்கையா இருப்பீங்க, கர்த்தர் நம்பிக்கையோடு இருப்பீங்க. அப்படி நம்பிக்கையா இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு இயற்கையான ஒரு சுச்சுவேஷன் வந்து உலகத்துல வந்து முடிஞ்சு போச்சு, இல்லை என்ன அவ்வளவுதான் இருந்தாலுமே வேதத்தை கர்த்தர் நம்பவங்களுக்கு முடிவே கிடையாது. முடிவு கிடையாதுன்னா இப்ப ஒரு வியாதி முடிஞ்சு போச்சுன்னு சொல்லுவான், அவன் பிழைச்சிருவான். இனி இது வந்து அவன் எழும்பவே முடியாதுன்னு இருப்பாங்க, அவன் எழும்பிடுவான். வேதத்துல அதுதான் சத்தியம். அதுக்கு இந்த வேலையில நம்ம ஒப்பு கொடுப்போம், நம்ம கர்த்தர் கிருபை கேட்போம். இதுக்கு முன்னே நம்ம கர்த்தர் நம்பாம இருந்து நிறைய கர்த்தர் நம்பாம இருந்திருக்கலாம், சில சுச்சுவேஷன் நம்பாம விலகி இருக்கலாம். அதுக்கு மன்னிப்பு கேட்போம். இனி வர நாட்கள்ல கர்த்தரை நம்புறதுக்கு நம்ம அர்ப்பணிப்போம். கண்டிப்பா கர்த்தர் இந்த பூமியில எல்லாட்டும் சாட்சி அவங்க நடத்துவார், பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவார், அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்துவார், பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.